Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான சைட் டிஷ் ரெசிபி. தினமும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா ஈஸியாக சட்டுன்னு சிம்பிளாக இந்த ஒரு சைட் டிஷ் செஞ்சு பாருங்கள். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இதே வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பும் வேர்க்கடலையும் லைட்டாக வறுபட்டு செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதோட கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த சூட்லேயே சேர்த்து வறுத்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து வறுத்துக்கங்க. வேர்க்கடலையும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்ட பிறகு இதை மல்லி விதை ஜீரகம் சேர்த்து வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதே நீங்கள் தூள் பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அரைக்க பார்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே எண்ணெயிலே 5 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக வறுத்துக்கங்க. இது மாதிரி மிளகாய் வறுபட்டதும் இதோட ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்து சேர்த்து கலந்து வதக்கிக்கங்க. வெங்காயம் புளி லைட்டாக வதங்கி வந்ததும் இதையும் அப்படியே எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுடுங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வேர்க்கடலை உளுத்தம் பருப்போடு இதையும் சேர்த்து ஆற வச்சுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா அலசிட்டு தண்ணீர் இல்லாமல் நல்லா உலர்த்தி எடுத்து சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. முருங்கைக்கீரையோட பச்சை வாசனை போய் நல்லா கிறிஸ்பியாக வறுபடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. முருங்கைக்கீரை நல்லா முருவலாக வதங்கி வந்திருக்கணும். இப்போ இதை அப்படியே ஆறட்டும். இதை ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், வெங்காயம் எல்லாமே ஆறி இருக்குது. இப்போ இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இது கூடவே 3 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. உரித்து சேர்த்துக்கலாம், உரிக்காமலும் சேர்த்துக்கலாம். இதை நான் வதக்காமல் தான் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து இது மாதிரி மைய அரைச்ச பிறகு இதோட வதக்கி ஆற வச்ச முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு ரொம்ப மைய அரைச்சிடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. சட்னி மாதிரி ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் முருங்கைக்கீரை தொக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம், தோசையோடும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. இனி முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதோட சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வெங்காயம் சேர்த்து கலந்துட்டு சாப்பிட்றப்ப தான் நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிபடும், சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து சூடான சாதத்தோடு சேர்த்து கொஞ்சம் நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அமிர்தம் மாதிரி அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம எப்பயுமே முருங்கைக்கீரையில் கடையில் பொரியல்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா காரசாரமாக சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.